ஆர்கே ரியல்ஸ் தூத்துக்குடியில் நிலங்கள், வீடு வாங்க விற்க கைராசியான ஸ்தாபனம் ஆர்கே ரியல்ஸ். தோட்டம் வாங்க, புதிய வீடுகள் கட்டுவதற்கு உடனடியாக பேங்க் லோன் அப்ளை செய்து தரப்படும். ஆர்கே ரியல்ஸ், தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். டி பாக்கியம் ஸ்டோர். உங்கள் வீடுகளுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்கள், மசாலா பொருட்கள், பருப்பு வகைகள் அனைத்தும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். ஆர்டர் செய்யும் அனைவருக்கும் டோர் டெலிவரி இலவசம். பாக்கியம் ஸ்டோர், கேடிசி நகர் மெயின் ரோடு, தூத்துக்குடி. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தை திருநாள், பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தூத்துக்குடியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி 3வது மைல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு PMT மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் KN Isakkiraja தேவர் தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் தமிழகத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் பெருந்திரளாக வந்து கலந்து கொண்டனர். கூட்டத்தில் 19 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணும். உங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் இருக்கக்கூடாது. தம்பி மணிபாரதி டெல்டா மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக 4 மாவட்டத்துக்கு ஒருங்கிணைப்பாளராக பொறுப்பேற்று 4 மாவட்டத்தில் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம், இந்த 4 மாவட்டத்தையும் நல்ல சிறப்பாக இளைஞர்களை வந்து பொறுப்புக்கு அமர்த்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன். அருவாளை கொடுத்தா கூட வந்து கை நடுங்காது, மைக்கை கொடுத்தா தான் கை நடுங்குது. புரியுதா உங்களுக்கு? இது வந்து நமக்கான குணங்கள். நம்ம வந்து
பார்க்க வந்திருக்கேன் நானு. இதை விட ஒரு பெரிய என்ஜாய்மெண்ட் வேற என்ன வேணும்? நான் வாரத்துல ஒரு நாள் என் குடும்பத்தை கூட்டிட்டு என் குழந்தை குட்டியை கூட்டிட்டு போற விஷயம் இல்ல. நீங்க மாட்டோம், அதை காட்டிலும் தரமா செய்வோம். <laughs> உண்மை அது. எல்லாரும் ஆதங்கப்படாதீங்க. அறிவை யூஸ் பண்ற நேரத்துல வந்துட்டோம். நம்ம பழைய தேவமார் இல்ல. அண்ணன் அவங்க சொன்னாங்க, கூட்டத்துல போயிட்டு எவ்வளவு ஒரு கட்டுக்கோப்பா கூட்டிட்டு வந்தாங்க அண்ணன்.
நான் சந்தோஷப்படுறேன். நான் இறைவனுக்கு நன்றி சொல்லுதேன். எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் உங்க எல்லாத்தையும் இந்த இடத்துல அமர வச்சிருக்காங்கிறத நான் உணர்ந்தேன். தேவர் இருந்து அந்த இடத்தை எப்படிலாம் யோசிப்பாரோ, எப்படிலாம் நம்ம பண்ணணும், சொல்லணும், வைக்கணும், விளம்பரமே இல்லை. நாங்களா தான் ஃபோன் பண்ணி அந்த வீடியோ அனுப்புங்க, அந்த போட்டோவை அனுப்புங்கன்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை தேனி மாவட்டத்தில் இருக்கு. அவ்வளோ நிறைய பணிகள். வேலுநாச்சியாருடைய விழாவெல்லாம் மிக சிறப்பான முறையில் வந்து கொண்டாடி இருக்காங்க. அனைத்து நிகழ்ச்சிகளுமே ஒரு சுதந்திர போராட்ட வீரர்களை அவங்க விடாம செஞ்சுட்டு இருக்காங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் சொல்லவே வேண்டாம். மிக அருமையான முறையில் ஒரு கட்டமைப்பு, மிகச் சிறப்பான மக்களை சந்திச்சு பெரிய கட்டமைச்சிட்டாங்க. அங்க மக்கள் தொகை கம்மி, அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட வேலை முடிஞ்சது, எல்லா மக்களையும் சேர்த்துட்டாங்க, கட்டமைச்சிட்டாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரியில் ஒட்டுமொத்த தேவமாரும் இன்னைக்கு நம்ம PMTல இருக்காங்கங்கிறத அவங்க ஐடென்டி பண்ணிட்டாங்க. இப்படி தென்காசி மாவட்டம், தென்காசி மாவட்டம் முழுவதுமே நம்ம கட்சியில் தான் இருக்காங்க. அனைத்து மக்களும், இது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் எல்லார் வீட்டிலும் இன்னைக்கு PMT Tenkasi மாவட்டத்தில் இருக்கு. ஆனால் பொறுப்பாளர்கள் எல்லாரும் ஒரு சில பணிகளை, ஆக்கப்பூர்வமான ஒரு பணிகளை செய்ய வேண்டியிருக்கு. அதெல்லாம் சரியாயிருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவில் 148 கிராமத்தில் நம்ம கட்சி இருக்கு. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவில் 180 கிராமங்களில் நம்ம கட்சி இருக்கு. விருதுநகர் இப்போ தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு கிட்டத்தட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் நம்ம இயக்கத்தை விரும்புகிறாங்க, இயக்கத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் என்னோட கவனத்துக்கு கொண்டு வராம, பிரச்சனைனா மட்டும்தான் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றாங்க. ஆனால் மக்கள் பணிகளை என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வராமலேயே இயக்கத்தை கட்டமைச்சுக்கிட்டு இருக்க தேனி மாவட்டத்தையும் கன்னியாகுமரி மாவட்டத்தையும் நான் மனதார இந்த நேரத்தில் நான் பாராட்டுறேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா தன்னிச்சையா செயல்படுதாங்க, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் தீரணும், உண்மையை சொல்லணும். சென்னையும் அதே மாதிரி.
ஊரா வந்தீங்கன்னா சின்ன ஸ்டேஜ், நம்ம தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒவ்வொரு ஊரா வந்தீங்கன்னா யார் போடுறாங்கன்னு நாலு தெரியும், வந்த உறவுகளுக்கு யார் யாருன்னு தெரியும். கன்னியாகுமரி மாவட்ட பொறுப்பாளர் சார்பாகவும் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பேச்சுப்படி சார்பாகவும் மாலை அணிவித்து